தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறையாட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கு இருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் பெருவிழா, ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? ஸோ கிறிஸ்து இயேசுவினுடைய திருவுடல் திருரத்தம் பெருவிழா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏசப்பா தன்னையே நமக்கு உணவாக, ஆன்ம உணவாக கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? அதை நாம் பெறும்போது எப்படி வாங்கணும்? ஃபஸ்ட்டு பூசைக்கு தொடக்கத்திலே போகணும். தந்தை மகன் தூயாவின் பேராலேன்னு சொல்லி பூச ஆரம்பிக்குதுல்ல, அப்போவே போய் பங்கேற்றாதான் நம்ம என்ன வாங்கணும், நன்மை வாங்குறதுக்கு தகுதியானவங்க. இரண்டாவது, பாவ சங்கீர்த்தனம் கண்டிப்பாக செஞ்சுருக்கணும். தகுந்த தயாரிப்போடு இருந்தால் தான் நன்மை வாங்கணும். மூணாவது, அடிக்கடி நாம் என்ன பண்ணணும், நம்மளே நம்ம ஆன்ம சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்படிலாம் பண்ணுனா தான் கடவுளுக்கு நமக்கு ஒரு நெருக்கம் அதிகமாகும். அப்போ தான் நம்ம வாங்குகிற நற்கருணையை வந்து இயேசுவின் திருவுடல் திருரத்தம்னு நினச்சி நம்ம வாங்குவோம். ஓகேங்களா? ஸோ கடவுளோடு நம்முடைய உறவை வந்து நம்ம வலுப்படுத்தி கொள்வோம். ஓகே. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.